அதாவது என்னே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் டேக் பண்ணி பிரதர் இது உண்மையா, இதுக்கான தெளிவான விளக்கத்தை கொடுங்க, இதுக்கான பதிலை கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ நான் பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு முதல்ல என் மைண்டுக்கு வந்த விஷயம் என்னன்னா, அது வேற எங்கேயும் கிடையாதுங்க, சென்னையில் நடந்த விஷயம். தென் சென்னை மாவட்ட செயலாளர் அண்ணன் கேவி தாமுவனா தான் அந்த கூட்டத்தில் நிற்கிறவர். நமக்கு நெருங்கிய நண்பர், நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் அவர். ஸோ ரொம்ப வருஷமாக மக்கள் இயக்கமாக இருக்கும் போதுலேருந்து எனக்கு அவர் நல்லா தெரியும். விலையில்லா இருந்ததுலேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே நிறைய க்ரௌடு வருது, நிறைய லேடிஸ் எல்லாம் வெளியே வராங்க. இவங்களாம் உங்களுக்கு ஷேக்கன் கொடுத்து பேசுகிற மாதிரியும் அவங்க வந்து அவங்க மனசில் இருக்க கோவத்தை தெரியப்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ கிளிப்பிங். அது பார்த்தீங்கன்னா திமுக சைடில் எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பேசுகிற விஷுவல்ஸ் எதுவுமே வரல, அவங்க கத்துற விஷுவல்ஸ். அதை என்ன கேப்ஷன் போடுறாங்கன்னா, விஜய் அவர்கள் கூட்டத்தை சேர்க்கறதுக்கு நிர்வாகிகளை அமைச்சிருக்காங்க, ஒரு ஆளுக்கு 300 ரூபா கொடுத்து கூட்டத்தை கூட்டிட்டு வந்தாங்க, கடைசியில் காசே கொடுக்காதனால அவங்க பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளை திட்டிட்டு போறாங்கன்ற மாதிரி எல்லாருமே, அதாவது திமுக இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் பெரிய பெரிய ஐடியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு பார்க்கும்போது சிரிப்பு வந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வீடியோ நம்மளும் ஷேர் பண்ணியிருந்தோம், நம்ம சேனலில் கூட பார்த்தீங்கன்னா அதை பற்றி நிறைய எடுத்து சொல்லியிருந்தோம். ஸோ then சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு மண்டபத்தில் அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் வச்சிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்காரங்களும் தெரியாது, எல்லாருமே தெறிக்க தெறிக்க ஓடி போயிட்டாங்க. ஏன்னா போலீஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க, எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா வந்த கட்சிக்காரங்க நிறைய பேர் ஓடி போயிட்டாங்க. கூட நின்னது ஒரே ஒரு கட்சி தான், தமிழக வெற்றி கழகம். எங்கள் தலைவர் சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் நிர்வாகிகள் எங்கள் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 4-5 பேர் அரெஸ்ட் கூட பண்ணியிருந்தாங்க. அவங்க அங்கே போய் நின்று இருந்தாங்க. ஸோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான சாப்பாடுலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது தமிழக வெற்றி கழகம். ஸோ கேவி தாமுவண்ணா அந்த மாவட்ட செயலாளர் வெளியே நிற்கிறாங்க. அவங்கள ரிலீஸ் பண்ணும்போது வெளியே நிற்கிறாங்க. அப்போ நிறைய மக்கள் வெளியே வராங்க. அதாவது அரெஸ்ட் பண்ணவங்கள அவங்கள விடுதலை பண்ணோம்னா எல்லாருமே வெளியே வரும்போது நம்ம துண்டை போட்டு நிறைய பேர் நின்று இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நன்றியை தெரிவித்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது நன்றி, திமுக அழியணும், திமுகவை அசியசியமாக திட்டி நம்ம தமிழக வெற்றி கழகத்தை ஆதரவு தெரிவித்து அவங்க போடுற வீடியோ தான் இவங்க ஷேர் பண்ணுறாங்க. திமுகவை திட்டுறாங்கன்னே தெரியாம ஸோ அந்த வீடியோ எடுத்துட்டு வந்து இவங்க பார்த்தீங்கன்னா காசு கொடுக்கலன்னு சொல்லி கத்துறாங்கன்னு சொல்லி தப்பான விஷயத்த அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க.